வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு சூரசம்ஹாரம்.
நாளைக்கு சூரசம்ஹாரமா?
இந்த ஆமா, இந்த விரத நாட்கள் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் இருப்பாங்களா?
ஏழு நாள்.
ஏழு நாட்கள் விரதம் இருப்பாங்க. எட்டாவது நாள் சூரசம்ஹாரம் நடக்குது. ஆஹ் சூரசம்ஹாரம், இந்த சஷ்டி, இதை பத்தி உங்களோட பார்வை.
அதாவது சூரசம்ஹாரம் அப்படின்னா முருகன்னாலே தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப சஷ்டி வரதா இருந்தா விசேஷம், மாசத்துல ஒரு சஷ்டி வரும். ஆனா இதுல மகா சஷ்டி அப்படின்னா சூரனை வதம் செய்து மக்களை காப்பாற்றிய முருகனுடைய வரலாறு.
ம் ம்.
முருகன் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் அப்படிமா. அதாவது ஜாதகம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு எடுத்தீங்கனாலே செவ்வாய்னா முருகன். இப்போ பூமி அப்படின்னா செவ்வாய், பிறப்பு அப்படின்னா பூமியில தான், அதே இறப்பு அப்படின்னாலும் பூமி தான். உங்களுக்கு முருகனை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்கியது போல் அப்படின்னா பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் அவர் தான் இருக்கும். பத்தாம் இடம்ங்கிற செவ்வாய் நம்மளுடைய கர்மாவும் அவர்கிட்ட தான் இருக்கும். அப்போ இந்த கர்ம பலன் இருக்கிற இடத்துல உச்சமா இருக்கிறதே முருகன் தான். இப்போ எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட, வல்லமை அவர்கிட்ட இருக்கும். காரணம், சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அம்பாள் தான் அவர் கையில இருக்கிற வேல், பார்வதி அவர் கையில, சிவன் நெற்றி கண்ணுல பிறந்தவர். இப்படி சகல தெய்வங்களினுடைய அனுசரணையும் பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பூமி முருகன் அப்படின்னா அந்த பூமியில இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் அந்த பூமியில தான் மையம் கொள்ளுது. அப்போ பூமி இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னா முருகன் உலகமெங்கும் கடவுள், தமிழ் கடவுள். இப்ப சஷ்டியில விரதம் இருக்கிறதுக்கு நிறைய பேர் பட்னி இருக்கணும், உங்களுக்கு ரொம்ப தீவிரமா சுத்தமா இருக்கணும், குளிச்சுட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். இப்போ கறிக்கடை வச்சிருப்பான், இப்போ ஒரு சிலர் வேற ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் சுத்தபத்தமா இருக்கணும்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உண்மையா இருக்கணும். ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு கறி வெட்டுறவங்க எல்லாம் பார்த்து அதே மாதிரி நீ எந்த கடவுளுக்கு வேணாலும் விரதம் இரு. ஆனா இப்போ எப்படி சொல்றேன்னா, ஒரு பொழுதுபோக்கு டிவி பார்ப்போம், செல்போன் பார்ப்போம், ஒரு வேலையா நிமித்தம் பார்ப்போம். நம்மளுடைய எந்த வேலையில இருக்கிறோமோ அந்த இடத்துல நம்மளுடைய எண்ணங்கள் அந்தந்த வேலைக்கு தான் ஆட்கொண்டு இருக்கும். அப்போ நீங்க இறைவனுக்கு விரதம் இருக்கணும்னா இறைவனை ஆட்கொண்டு இருக்கும். ஒரு நாள் இல்ல ஒரு மணி நேரம் இருந்தாலும் அவன் நாமத்தை மட்டும் சொல்லணும். நீங்க வருஷம் பூரா அவர் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அவர் எப்படி அர் அசுரனை வென்று வாழ்க்கை பூரா உங்களை நல்லா வைக்கணுங்கிற ஒரு அரக்கனை கொண்டு மக்களை இந்த அசுர ஒரு உலோகத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து காப்பாத்து காலம் பூரா தரக்கூடிய ஒரு முருகனுக்கு நீ விரதம் இருக்கிற ஏழு நாள் அப்படிங்கிறத நீ ஏழு மணி நேரம் கூட இரு. இல்ல ஒரு நாள் இரு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்ல கடைசி இந்த சூரசம்ஹாரத்துக்கு ஒரு மூணு நாளா உன்னால முடிஞ்சது எவ்வளவு நேரம் இருக்க முடியும், அவன் நாமத்தை தவிர வேற எவர் நாமமும் சொல்ல. அப்போ எனக்கு என்ன வேணுங்கிற உன்னுடைய உள் உணர்வு எப்படி இருக்கணும்னா, முருகா சித்தமெல்லாம் சிவமயமே என்ன மாதிரி சித்தமெல்லாம் முருகனே அப்படின்ன மாதிரி முழுக்க முருகனை ஆட்கொண்டு அவனுடைய நாமத்தை நீ மந்திரமே சொல்ல வேண்டாம், ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றின்னு நீ அதை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இரு, உச்சரிச்சுக்கிட்டே இரு. அப்போ ஒவ்வொரு உச்சரிப்பும் ஓம் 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 ஓம்னு சொல்ல சொல்ல ஓம்னு அந்த பிரபஞ்சம் அண்டமே உனக்கு அதுக்குள்ள இருந்த அந்த சத்தத்துல அவர் அந்த நாதத்துல உட்காந்துருவார். அப்போ ஒரு நொடி தவறாம அவரை நினைக்கும் போது ஒரு நொடி தவறாமல் உன்னை காப்பது உறுதி. இந்த வேல் மாறெல்லாம் சொல்லுவாங்க. வேல் காலையில எந்திரிச்சோன்னு கந்த சஷ்டி கவசம், ஆஹ் கண்ணை காத்தேன் காதை காத்தேன் மூ உடம்புல இருக்கிற அத்தனையும் காத்தேனுங்கிற பாடல் முருகருக்கு மட்டும்தான் இருக்கும். அப்போ கந்த சஷ்டி அப்படின்னா அதே சஷ்டி விரதம் உடலை பார்க்கும் அப்படின்னா இந்த உடல் முழுவதும் அவனை ஆட்கொண்டு உள்ளன்போடு உறுதியோடு ஒரே எண்ணத்தோடு இருக்கும். அப்பதான் உன்னுடைய இது ஜெயிக்கும். நிறைய பேர் குழந்தை இல்லைன்னா இருப்பாங்க, சில பேர் தொழிலுக்காக இருப்பாங்க. நீ எதுக்காக வேணாலும் இரு, ஆனா முழுசா இரு. இறைவனை நேசிக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து வரலாம். ஆனா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ வந்து அளவா சாப்பிடணும். எதுக்கு விரதம் இருக்கணும்னா பசி அளவோட சாப்பிட்றது, பால் பழம் சாப்பிடணும்னா நிறைய சாப்பிட்டா உண்ட மயக்கம், தூக்கம் வரும். சில பேருக்கு சாப்பிட்ட உடனே செரிமானம். அப்போ அந்த விரத நாட்கள்ல எதுக்கு பட்னியா இருப்பாங்க அப்படின்னா உன்னுடைய எந்த ஒரு கெட்ட எனர்ஜியும் உனக்குள்ள இருக்கக்கூடாது. முழுமையான இறைவனை நான் அதுக்கு தான் கோவிலுக்கு விரதம் இருக்கிறது, காப்பு கட்டுறது, சுத்தமா இருக்கிறதுனா அந்த சுத்தம். அப்போ முதல்ல உடை, இருப்பிடம், நம்மளுடைய உடல் இதெல்லாம் சுத்தமாகுது, மனம் சுத்தமாகுமா. அதாவது நாம சுத்தமா இருக்கும்போதே ஒரு ஃபுல் ஃப்ரீடம் வரும் நமக்கு, பா ஒரு புத்துணர்ச்சி இருக்கு. அதே மாதிரி இறைவனை நினைக்கும் போது நீ முழு சுத்தத்தோட இருக்கிற அப்படின்னா உனக்கு அந்த முழு எனர்ஜிங்கிற ஒரு உன்னுடைய உள் உணர்வே பாசிட்டிவா மாறிடும். அதுலயும் நீ முருகனை உள்ளன்போடு ஒரு நொடி விடாம நே- நேசிக்கிற அப்படின்னா உனக்கு நினைச்சது கண்டிப்பா கிடைக்கும். நீ இறைவனை எந்த வழியில் எம்முறை கள்ள கண்டா நாயக்கானும் நாயக்கண்டா கள்ள கண்ணா கல்லா பார்த்தா நாயகன் தெரியாது. அப்போ பார்க்கும் பார்வையில தான் இருக்கு நம்மளுடைய எண்ணம். நம்ம ஒருத்தரை என்னவா பார்க்கிறோம். இப்போ ஒரு இறைவன் கோயிலுக்கு போறோம்னா நம்ம வேண்டுறோம், எனக்கு இறைவா எனக்கு அதை கூட இதை கூடன்னு கத்துறது இல்லை, மனசுக்குள்ளதான் வேண்டுறோம். நீ வேண்டது அவனுக்கு கேக்குதுன்னா நீ நினைக்கிறது கேட்கும். முருகனை நினைத்தால் உள்ளத்தில் குடிகொள்வான் அப்படின்னா உள்ளம் உருகுதையா அப்படின்னா முருகர் பாடல் தான். அப்போ உன் உள்ளத்தில் அவனை உருகி மனம் உருகி வேண்டும் போது அவன் மனம் உருகி நீ வேண்டியதை தருவான். அப்போ அவன் மனம் உருகணும்னா உன் உள்ளம் உருகணும். உன் உன் உள்ளன்போடு உறுதியோடு அவனை வந்து அந்த விரத நாட்கள் அப்படின்னா நீ இருக்கணும்னு நினைச்சியா ஒரு நாள் கூட இரு, ஆனா முழுமையா இரு. அப்படி சஷ்டிக்கு விரதம் இருந்தாங்கன்னா குழந்தை இல்லை, என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா இந்த பூமியில எந்த விதையை போட்டாலும் முளைக்கும், அது விசைச்செடியா இருந்தாலும் சரி எந்த செடி. அதே மாதிரி முருகனை நீ எதை நினைத்து வேண்டினாலும் அவர் அசுரனை வென்றதனால் நல்லதை கெட்டதை அழித்து நல்லதை கண்டிப்பா கொடுத்துருவார். அப்போ சஷ்டி இல்லைன்னா சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. அப்ப சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை அகப்பையில் கரு உருவாகும் அப்படின்னா இதுல பெண்கள், ஆண்கள், மாதவிடாய், இயற்கையினுடைய இறைவனுக்கு தெரியும், இயற்கையினுடைய நாட்கள் எது இருந்தாலும் நீ மூணு நாள் உனக்கு வந்து இந்த தீட்டு காலங்கள்ல கூட பெண்கள் இருப்பாங்க, சில விதவை பெண்கள் இருப்பாங்க, யாரா வேணாலுங்க. எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் நான் புள்ள. முருகனுக்கு அப்பன்கிற பேர் இருக்கு, குருங்கிற பேர் இருக்கு, குழந்தைங்கிற பேர் இருக்கு, குகன்கிற காப்பாத்துற பேர் இருக்கு, போர் புரிகிற மனக்கோலம், எல்லா கோலமும் அவருக்கு இருக்கு. அப்போ நாம முருகனுடைய பிள்ளைகள், இந்த பூமியினுடைய பிள்ளைகள் அப்படின்னா நமக்கு இது இருக்கு அது இருக்குன்னுலாம் கிடையாது. நீ தினமும் இந்த மாதவிடாய் காலங்கள்ல இருக்கும், அவங்க குளிச்சுட்டு மனசுல வேண்டுங்க. நீங்க தீபம் ஏத்தணும்னு இல்லை, முருகனை வேண்டி நினை, முழுசா நினை. உன்னில் அவனை வந்து உன் மனம் மனசுக்குள்ள முழுசா முருகா முருகா. நான் முருகனுக்கு மட்டும் இல்லை, இந்த சஷ்டி காலங்கள்ல நீங்க வந்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டினாலும் நல்லது நடக்கும். ஏன்னா முருகன் அப்படிங்கிறவர் எல்லா கடவுள்களையும் வணங்குதவள் போல். அப்போ நம் குலத்தை காத்த குலதெய்வத்தையும் வேண்டி முருகனை வேண்டும். நீங்க எந்த தெய்வத்துக்கு விரதம் இருந்தாலும் முதல்ல விரதம் அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா முழுசா அந்த தெய்வத்தை ஆட்கொள்ளுங்க. இறைவனை நம்பினோர் கைவிடப்படார், நம்பினார் கெடுவதில்லை. அதை முழுமையாக நம்பினார். இப்போ அந்த பாம்பன் சுவாமிக்கு தன்னுடைய உடஞ்ச எலும்பை கனவுல காட்சி கொடுத்து ஒட்ட ஒட்டதா ஒரு வரலாறு. அப்போ அவர் எந்த அளவுக்கு முருகனை நேசிப்பார். அவர் கோயிலுக்கே போனது இல்லையா, முருகர் கோவிலுக்கே போனதில்லை. கடைசி வரைக்கும் திருச்செந்தூர் போகணும்னு முடிவு பண்ணி போகவே முடியாதவருக்கு தன்னுடைய கனவில் காட்சி கொடுத்து உடைந்த காலை ஒட்ட வைத்த வரலாறு இருக்கும். முருகனுடைய வரலாறு நிறைய இருக்கும். அப்போ தன்னுடைய உள்ளம் உருக அவர் முருகனின் உள்ளம் பெருக ஒருத்தர் வேண்டியிருக்கார். சிவனை நோக்கி ஒருத்தர்லாம் தவம் இருந்தா அவ்வளவு சோதனை கொடுப்பார்னு சொல்லுவாங்க. அப்போ நாம விரதம் இருக்கும்போது நிறைய இடைஞ்சல்கள் வரும், நிறைய தடங்கல்கள் வரும், அப்பதான் நிறைய வேலைப்பாடுகள் வரும். வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் நமக்கு ஏதோ ஒரு வேலைப்பளு, ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு தடை இருக்கும். ஆனா இன்னைக்கு நான் முருகனுக்காக இருக்க போறேன், இப்படித்தான் இருக்க போறேங்கிறத முடிவு பண்ணிட்டு இருங்க. குடும்பத்துக்கு ஒருத்தர் இருந்தாலே குடும்பமே நல்லா இருக்குமே. அப்போ சஷ்டி மகா மகா சஷ்டியில வந்து நீங்க விரதம் இருக்கணும். எனக்கு வீட்டுல பெரிய பிரச்சனை, தீராத துன்பம், எனக்கு தீராத கடன் பிரச்சனை, இதெல்லாம் தீரணும் அப்படின்னா தீராத துன்பமும் தீரும், வாராத இன்பமும் வரும், பெறாத செல்வமும் பெறணும், கிடைக்காத குழந்தை செல்வமும் எனக்கு வேணும்னா நீ உண்மையா முழுமையா முருகனை அன்றி வேறொருவரை நினையேன், அவன் திருவடியையே நான் மனதில் முழுசா வச்சுக்கிட்டு அவர் பெயர் அவர் நாமத்தை மட்டுமே உச்சரித்து இன்று முழுவதும் அவர் நாமமே அப்படின்னு சொல்லி நீங்க இருந்தீங்கன்னா உங்க சஷ்டி பூர்த்தி ஆயிடும். நீங்க இருந்து பாருங்க. முருகன் மட்டும் கிடையாது, இறைவனாய் ஆட்கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை இறைவனுக்கும் நீங்க நீங்க விரதம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா விரதம் தம் அவ அந்த அளவுக்கு தன்னை வந்து ஆஹ் இறுக்கமா பிடிச்சுக்கணும். அதாவது இறைவன் திருவடியை இறுக பற்றினால் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி ஓடும். அப்போ நீங்க மகா சஷ்டிக்கு விரதம் இருக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் சொல்லியிருப்பாங்க. உண்மையாகவும் உள்ளன்போடும் உறுதியாகவும் அவன் நாமத்தை தவிர வேறு எவர் நாமமும் சொல்லாமல் இன்று அவருக்கான நாள் அப்படின்னு கொடுத்தாச்சு. இந்த உலகமே முருகனுக்கு. அப்போ அவரை நினைச்சு நீங்க இருந்தீங்கன்னா எல்லாரும் இருக்கலாம். நீங்க அந்த பெண்கள் இந்த பெண்கள் இதுல அனைவரும் அவருக்கு குழந்தைகளே. இந்த பூமியில இருக்கிற, ஏன்னா முருகன் அப்பன், அத்தனை பேருக்கு அவன் தந்தை, குருபரன், குரு அவன் தான். ஆசான் அப்படின்னாலும் குரு தான். உங்களுக்கு தந்தை தகப்பன் தாத்தா முப்பாட்டனார்னு அவனுக்கு ஒரு பேர் இருக்கு. மழலையும் அவன் தான். இப்படி எல்லா விஷயமும் ஒருவனுக்குள் அடக்கமாயி தன்னுடைய சக்தி வேலுங்கிற அம்பாள் அவர்கிட்ட தான். சிவனுக்கு வந்து அஹ் பஞ்சாட்சரன், இவருக்கு சடாட்சரன்கிற ஆறுங்கிற அறிவும் அவருதான். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குருவை முழுமையாக நினைச்சுன்னா கோடி நன்மை. நீ குரு பார்க்க கோடி நன்மை. முருகனுக்கு சஷ்டியில ஒரு நாள் முழுசா விரதம் இருந்து பார், கோடி நன்மை உன்னை தேடி வரும். இது மாறாது. ஏன்னா முருகனை நம்பினோர் இன்னைக்கு வரைக்கும் கெட்டு போனதா வரலாறு இருக்காது. இன்னைக்கு இருக்க இருக்க மக்கள் மத்தியில நீங்க பெருகிட்டு வர ஒரு தெய்வம்னா பெருங்கடலை ஆட்கொண்டு வாழும் ஒருவன் முருகன்னா அந்த பெருங்கடல் போல் திரளும் பக்தர் அவனுக்கு தான். அப்போ கடலையே காப்பாத்துற அவனுக்கு பூமி கடல்ல ஒரு பங்கு தான். அந்த முப்பங்கு கடலை தடுத்து நிறுத்தி ஆட்கொண்டு அதனுடைய மக்களை காப்பாற்றும் போது கடல் போல் துன்பம் வந்தாலும் முருகன் இருந்தா உங்களுக்கு கவலை இருக்காது. கடலுக்குள்ள போட்ட சிலையை நீங்க எடுக்க முடியாது. கந்த கோட்டத்துல நடுக்கடலுக்குள்ள போட்ட சிலையை மயில் எடுத்துட்டு வந்ததா வரலாறு இருக்கும். அப்போ இப்படி நிறைய வரலாறு முருகனுக்குன்னு இருக்கும். அவருடைய புராணங்கள்ல நீங்க அவருடைய நிறைய விஷயங்களை சொல்லணும்னா ஒரு நாள் இல்லை, ஒரு எவ்வளவு நாள் ஆகும்னே தெரியாது. ஏன்னா சொல்ல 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 சொல்ல, ஏன்னா இது ஒரு முடிவுக்கே வராது. முருகனை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்போ மகா சஷ்டிக்கு விரதம் இருக்கணும்னா முருகனுக்கு உண்மையா ஒரு மணி நேரம் இருந்தாலும் முழுமையா இருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ முழுசா இருக்கல, உனக்கு ஒரு விஷயம் தட்டி போகுதுன்னா நீ முழுமையை முழுமையான விரதம் மேற்கொள்ளல. விரதம்னா சாப்பாடு பட்டினி இல்லை, முழுமையான எண்ணத்தில் அவனை மட்டுமே நினைக்கலன்னு அர்த்தம்.
சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே நம்ம ஊர்களில் குளிக்கிற பழக்கம் இருக்கு. கரைக்கு குளிப்பாங்க.
கடல்ல நம்ம வந்து குளிச்சாலுமே நல்ல தண்ணி எதுக்கு உங்களுக்கு இது வச்சிருப்போம், நாளி கிணறு.
நாளைக்கு
இறைவனுடைய திருவடியிலேயே நாளி கிணத்துல குளிச்சுட்டு தான் கோயிலுக்குள்ள போக சொல்லிடுறான். கடல்ல குளிச்சுட்டு நாளி கிணத்துல குளிச்சுட்டு, அதாவது உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை அழிச்சதுக்கு அப்புறம் நல்ல தண்ணியில குளிக்கணும்னா, அசுரனை வதம் செய்யும் போது அவன் ஆயிரத்தி எட்டு இடத்துல அந்த ரத்தம் சிந்தினதா வரலாறு. அப்போ அதனுடைய கெட்ட கழிவுகள் முருகனுக்கு நீ அந்த ஏழாம் நாள் அவரு நீ முழுமையா இருக்குன்னா அவருக்கு அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ குளிப்பது, அதுவும் நல்ல தண்ணியில இல்ல, கடல்ல குளிப்பதே உத்தமம். கடல்ல குளிச்சுட்டு நீ நல்ல தண்ணியில குளிக்கணும். அது முடியாதவங்க தான் வீட்டுல குளிக்கிறோம். அதையும் தப்புன்னு சொன்னா ஒவ்வொருடைய எண்ணங்கள் பொறுத்து காலங்கள் மாற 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 குளிக்கிறது தான்.
பட் குளிக்கணும், குளிக்கிறது தான் வழக்கம்.
இப்போ காலங்கள் மாற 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 இப்போ தினம் எந்திரிச்சோன்னா காலையிலேயே ப்ரெஷ் பண்றோம், குளிக்கிறோம். எதுக்கு? நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு தான். அதே மாதிரி ஒரு கெட்டதை அழிக்கணும்னா இப்போ கிருமிகளை கொல்றதுக்கு தானே ப்ரெஷ் பண்றோம். அதே மாதிரி ஒரு கெட்டதை அழிச்சிட்டோம்னா குளிக்கிறதுல என்ன இருக்கு? தூங்கி எந்திரிச்சாலே குளிக்கிறோம். அசுரனை வென்று அது ஒரு வரலாறுனா இன்னைக்கு முருகன்னு சொன்னா தெரியாத யார் இருக்கா? தெரியாது. அப்போ அவரு இந்த உலகை காக்கிறதுக்காக ஒரு கெட்டதை அழிச்சிருக்காருன்னா அது கெட்ட கிருமிகளா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில அவர் எதையோ ஒண்ணு அழிச்சிருக்காருன்னா அது நம்மளை ஆட்கொண்டு இருந்து அந்த கெட்டதை அழிச்சதா அர்த்தம். நீ குளிக்கிறீன்னா உன்னை விட்டு கெடுதல் விலகிடுச்சுன்னு அர்த்தம். குளிக்கலையா நீ அதை நம்பல, உனக்கு கெடுதல் உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். அப்போ தீவினை விலகுறதுன்னா கர்மாப்படி நடக்கும் அப்படின்னா கெட்டது உன்னை விட்டு விலகுறது ரொம்ப கஷ்டம். அப்ப நல்லது நல்ல நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு நல்ல விஷயம் போய் சேரும். சில பேர்லாம் ரொம்ப தீவிரமா தெய்வத்துக்கு பக்தியா ரொம்ப விரதம் இருப்பா, நான் கஷ்டப்படுறேன்பாங்க. ஆனா விரதம் இருந்து தன்னை வருத்திக்குவாங்களே தவிர இறைவன் ஒரு பொழுதும் பட்னியா யாரையும் இருக்க சொல்லல. முழுமையா அவனை நம்ப சொல்றான். இறை பிளஸ் அவன், உணவு மருந்து, உணவை அளவா எடுத்துக்கிட்ட. அப்போ அளவோட அருந்து வளமோட வாழு, என்னை நினை உன் வினை உன்னை விட்டு விலகும். இதுதான் அர்த்தம். இதுல ஒவ்வொருத்தர்கள் கருத்து ஒரு மாதிரி இருக்கும். இது என்னுடைய கருத்து.
குளிக்கணும்.
குளிச்சா நல்லது.
நன்றி.